கடவுளே, என் நிலைமைய பார்த்தீங்களா? வெளியே நான் எல்லார் முன்னாடியும் சிரிக்க வேண்டியிருக்கு. ஆனால் நான் உள்ளுக்குள்ளே அழுறேன். என் திவ்யாவை நான் மிஸ் பண்ணிட்டேனேன்னு நினச்சி தினம் தினம் நான் சாகுறேன். நான் எப்போ அவளை பார்ப்பேன்? எப்போ அவகிட்ட பேச? நான் என்னன்னு சொல்லி அவகிட்ட நான் சமாதானப்படுத்த? நான் என்னதான் செய்யட்டும்? எனக்கு ஏதாவது ஒரு வழி காட்டுங்க. அண்ணி திவ்யா கிட்ட தான் ஃபோன் பேசுகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் அவங்கக்கிட்ட திவ்யாவோட நம்பர் கேட்க முடியாது. நான் கேட்கவும் மாட்டேன். நான் கேட்டு வாங்காத நம்பர் வேற யார் மூலியமாகவும் அவள் நம்பர் எனக்கு வேண்டாம். இனிமே நான் எப்போ அவளை சந்திக்கணும் அப்போ நான் அவகிட்ட நம்பர் வாங்கிக்கிறேன். அது வரைக்கும் அவள் என்ன கெட்டவனா தான் நினைப்பா. டே வினோத், பைத்தியக்காரா, இந்த நாளுக்காக தானடா நீ இவ்வளவு நாள் காத்துட்டு இருந்த. எப்படிடா அதை மிஸ் பண்ண முடிஞ்சது உன்னால? திவ்யா உன்னை எங்கெல்லாம் தேடி இருப்பாடா. நீ இப்போ வந்துருவ பிறகு வந்துருவன்னு தானே நினைச்சிட்டு இருந்திருப்பா. உனக்கு என்னடா அவ்வளவு தூக்கம் வந்துட்டு? நீ இந்த காரணம்லாம் சொன்னா எப்படிடா அவ ஏத்துப்பா? அறிவு கெட்ட முட்டாளே, முட்டாள் மாதிரி நடந்துக்கிட்டியடா. எப்படிடா போய் பார்க்க அவளை? எந்த முகத்தோடடா நீ போய் பாப்ப? என்னதாண்டா செய்ய போற இனிமே? அவ உன்னை காதலிக்கிறாளா இல்லையாங்கிறதே தெரியாம போச்சடா. என்னை மன்னிச்சிரு திவ்யா, நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்லாடி. என்னை விட்டு தூரமா மட்டும் போயிடாத திவ்யா, என்னால தாங்க முடியாதுடி. நீ இல்லாத வாழ்க்கை என்னால் நினைச்சு கூட பார்க்க முடியாது திவ்யா. உன்னை முத முதல்ல நான் பார்த்தப்போ எனக்காகவே நீ பிறந்தவளா தெரிஞ்ச. அதான் நான் உன் மேல ஆசை வச்சேன், உன் பின்னாடியே சுத்தினேன். இப்போ நீ என்னை விட்டு தூரமா போயிருவியோன்னு பயமா இருக்கு திவ்யா. என்னை விட்டுட்டு போயிடாதடி, நான் செத்துருவேண்டி. திவ்யா, உன்னை பார்க்க வர முன்னாடி நான் என்ன நினைச்சேன் தெரியுமாடி? இன்னைக்கு ஒரு நாள் தான் நம்ம தனியாக பேசிட்டு இருப்போம். நாளையிலிருந்து உன்னோட பேசி நான் சந்தோஷமான நாட்களை கொண்டு போவேன்னு நான் நினைச்சேன். ஆனால் என்னோட ஆசை, நினப்பு, சந்தோஷம் எல்லாமே கனவா போச்சு. திவ்யா, எனக்கு உன்னை பார்க்கணும்டி. உன்னை பார்த்து எனக்கு மன்னிப்பு கேட்கணும். உன் தோளில் சாஞ்சு நான் அழணும். இதெல்லாம் எப்போ நடக்கும்னு எனக்கு தெரியல. என்னோட வேதனையெல்லாம் சொல்றதுக்கு யாருமே இல்லை. நான் யார்கிட்ட சொல்வேண்டி? நீ இருந்திருந்தா நான் உன்கிட்ட சொல்லியிருப்பேன்ல. உன்னையும் மிஸ் பண்ணிட்டேன். நான் என்ன செய்ய போறேனோ எனக்கே தெரியலடி. உன்கிட்ட நான் எப்படி பேசி கன்வின்ஸ் பண்ணி உன்னை கல்யாணம் பண்ண போறேன்னு எனக்கு தெரியலடி. என் மேலே உனக்கு வெறுப்பு இருக்கும், அதுக்காக என்னை விட்டுட்டு தூரமாக போயிடாத திவ்யா. என்னை மறந்துடாதடி. திவ்யா, என்னை மன்னிச்சிருடி. நான் வேணும்னு எந்த தப்பும் செய்யலை திவ்யா. உன்னை நினச்சிட்டு தான் திவ்யா நான் தூங்குனேன். ஆனால் என் நேரத்துக்கு எல்லாமே எதிராகவே இருந்திருக்கு. நான் என்னடி பண்ணுவேன்? நான் உன்னை எப்படி பார்க்க போகிறேன்? நான் உன்கிட்ட எப்படி பேச போகிறேன்? எனக்கு உன்னை பார்க்கணும் திவ்யா. உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். என்ன நீ தப்பாக நினச்சிருப்பல்ல திவ்யா. நான் மற்ற பசங்க மாதிரி இல்லை திவ்யா. நான் உண்மையாக உன்னை காதலிக்கிறேன். எனக்கு பயமாக இருக்குடி, நீ என்னை விட்டுட்டு தூரமாக போயிருவியோன்னு. என்னால் தாங்கிக்க முடியாது திவ்யா. அப்படி ஏதாவது நடந்தா என்னால் தாங்கிக்க முடியாது திவ்யா. நான் செத்துருவேண்டி. நீ இல்லாத வாழ்க்கையை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல திவ்யா. என் லைஃப் மொத்தமும் நீ தான். அன்னைக்கு ஒரு நாள் நான் தூங்குனதுக்காக இவ்வளோ நாளாக நான் தூங்கவே இல்லடி. என்னை மன்னிச்சிரு திவ்யா, என்னை மன்னிச்சிருடி, என்னை மன்னிச்சிரு.
எனக்கு உன்னை பார்க்கணும். ஆனா நான் வந்தா நீ எப்படி ரியாக்ட் பண்ணுவேன்னு எனக்கு தெரியல திவ்யா. நான் சாரி சொன்னா நீ அக்செப்ட் பண்ணுவியான்னு கூட எனக்கு தெரியல திவ்யா. நான் உன்னை எந்த இடத்துல தொலைச்சனோ அந்த இடத்துல தான் நான் உன்னை வந்து தேட போறேன். ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் கண்டிப்பா நீ வருவல்ல. அதனால நான் இன்னையிலேருந்து நான் கோயிலுக்கு போகலான்னு முடிவெடுத்திருக்கேன். உன்னை நான் அந்த இடத்துல தானே தொலைச்சேன், அந்த இடத்துல தானே திரும்பவும் உன்னை பார்க்கணும். அன்னைக்கு மட்டும் நான் கரெக்டான டயத்துக்கு போயிருந்தா எங்கள் அம்மாவுக்கும் நான் அடிப்படை விட்டுருக்க மாட்டேன். என்னோட திவ்யாவையும் நான் மிஸ் பண்ணியிருக்க மாட்டேன். என் தேவதையை நான் மிஸ் பண்ணிட்டேன்னு நினச்சி இப்போ புலம்புறேன். நான் புலம்புற சத்தம் உங்களுக்கு கேட்குதா கடவுளே? எனக்கு ஏதாவது ஒரு வழி காட்டுங்க.
என்ன மாமா இதெல்லாம்? இவ்வளோ பொருட்களா?
இதெல்லாம் கட்டு மருமவனே, மறுபடியும் வந்தா இதெல்லாம் கொடுத்து தான் அனுப்பணும்.
என்ன கட்டோ?
சும்மா இருங்கங்க, எல்லாத்தையும் தடுத்துக்கிட்டே இருக்காதீங்க.
என் பொண்டாட்டி பேச்சுக்கு மறுப்பேது.
சரி போமா மருமவனே.
ஆ சரி மாமா, கிளம்புவோம்.
சரி மீனாட்சி, நான் போய் அவங்கள விட்டுட்டு வந்துடுறேன்.
சரிங்க.
போயிட்டு வரேம்மா.
சரிம்மா, போயிட்டு வா.
போயிட்டு வரேன் அத்தை. உடம்ப பத்திரமா பாத்துக்கோங்கண்ணே.
சரி மருமகனே, போயிட்டு வாங்க. நான் பார்த்துக்கிறேன், உடம்ப பார்த்துக்கிறேன்.
சரி மருமவனே, நான் எல்லாத்தையும் கொண்டு காரில் வச்சிருந்தேன், நீங்க வாங்க.
மாமா நீங்க முன்னாடி போங்க, நான் எல்லாத்தையும் எடுத்துட்டு வரேன்.
என்ன மருமவனே சொல்றீங்க? நீங்க எங்க வீட்டு மாப்பிள்ளை, நீங்க போட்டிருக்க துணிக்கு இதெல்லாம் தூக்கலாமா? இல்ல நாங்க தூக்க தான் விட்டுருவோமா?
துணி கசங்கன்னா கசங்கிட்டு போதும் மாமா, நீங்க கஷ்டப்படுறீங்களே. ஏன் மாமா கஷ்டப்படுறதை என்னால பாத்துட்டு இருக்க முடியாது.
அதெல்லாம் இல்ல மருமவனே, தூக்கிட்டு போறேன், நீங்க சும்மா வாங்க. ஏன்பா வேண்டாங்கிறீங்க? அவர் தான் ஹெல்ப் பண்றேங்கார்ல. நம்ம வீட்டு மாப்பிள்ளமா, நம்ம வீட்டுல வேலை செய்யக்கூடாது.
மாமா நீங்க அந்த பழ கொலையை மட்டும் எடுத்துக்கோங்க, மத்ததெல்லாம் நான் எடுத்துட்டு வரேன். நீங்க முன்னாடி போங்க, நான் வரேன். இன்னும் என்ன மாப்பிள்ளை அது இதுன்னு சொல்லிக்கிட்டு, நான் உங்க பிள்ளை மாதிரி இல்லையா?
எப்படியாப்பட்ட மருமகன் நமக்கு கிடைச்சிருக்காங்க பாருங்க. இப்பவுமே நம்ம பிள்ளைங்க அவ சந்தோஷமா இருக்கு பார்த்துங்க கேட்கறதுக்கே. சரிங்க, எடுத்து கூட்டிட்டு போங்க.
ஆமா மீனாட்சி, பெருமையா இருக்கு. என்னங்க?
சொல்லு பெரிய பொண்ணு, உன்னதான் பார்த்துட்டு இருக்கேன்.
எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குங்க உங்களை நினைச்சா. இப்படி ஒரு ஹஸ்பண்ட் கிடைக்க நானும் கொடுத்து வச்சிருக்கணும், இப்படி ஒரு மருமகன் கிடைக்கிறதுக்கு எங்க அம்மா அப்பாவும் கொடுத்து வச்சிருக்கணும்.
சரிடி, ஓவரா புகழாத.
என் செல்ல புருஷா.
என்னம்மா சாப்பிட்டியா?
ஆமாம் மாமா, சாப்பாடுலாம் ஆச்சு.
சரிம்மா சரிம்மா. உடம்புக்கு எப்படி இருக்கும் உனக்கு?
இப்போ நல்லா ஆயிட்டு மாமா.
ம் சரிம்மா.
சரி மாமா, நான் போய் கேரியர் எடுத்துகிட்டு வரேன்.
ம் சரிம்மா. டைம் ஆயிட்டு வினோத் இன்னும் காங்கலையே. வினோத், வினோத்.
ஆ சொல்லுங்கப்பா.
என்னடா கிளம்புறதுக்கு இவ்வளவு நேரம் ஆகுது? சீக்கிரமா சாப்பாடு கொண்டு போக வேண்டாமா? அண்ணன் சாப்பிடாம இருக்கான்ல.
அப்பா.
என்ன வினோத்?
அப்பா நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன்ப்பா. அதனால சாப்பாடு கொண்டுட்டு நீங்கள் போங்க, நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன்.
என்ன வினோத் சொல்ற?
ஆமாப்பா, அம்மாக்கு இப்படி ஆனதுலேருந்து எனக்கு மனசே சரியில்லை. அதான் நான் அம்மாக்கா கோயிலில் வேண்டிட்டு வரேன்ப்பா.
சரிடா.
இந்தாங்க மாமா.
ஆ குடுமா.
சரி அண்ணி, நான் போயிட்டு வரேன்.
என்ன தம்பி, திவ்யாவை பார்க்கறதுக்கா?
ஏன் அண்ணி அப்படி கேட்குறீங்க?
இல்லை தம்பி, சும்மா தான் கேட்டேன்.
ஆமாம் அண்ணி, திவ்யாவை தான் பார்க்க போகிறேன். அவளை நான் எங்கே தொலைச்சேனோ அங்கே தான் போய் தேட போகிறேன்.
என்ன தம்பி சொல்றீங்க?
அவளை நான் கோயிலில் தானே அண்ணி தொலைச்சேன். அதான் இன்னையிலேருந்து அவளுக்காக நான் கோயிலில் காத்துட்டு இருக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஆனால் எனக்கு ஒன்று மட்டும் புரியலை. அவள் என் முன்னாடி வந்து நின்னா அவகிட்ட நான் என்ன சொல்லுவேன்? அதுதான் அண்ணி எனக்கு புரியலை.
சரி தம்பி, மனசை தளர விடாதீங்க. உங்க நம்பிக்கை வீணாகாது. கோயிலுக்கு போகணும்னு சொன்னீங்கல்ல, நிம்மதியாக போயிட்டு வாங்க.
ம் சரி அண்ணி. கடவுளே, சீக்கிரமாக என்னோட தேவதையை நான் சந்திக்கணும். அவகிட்ட பேசணும். அவளை நான் எங்கே தொலைச்சனோ அங்கே தான் தேட வந்திருக்கேன். நீங்கள் எனக்கு ஒரு நல்ல வழி காட்டுவீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்னையிலேருந்து தினமும் நான் உங்கள் சன்னிதானத்துக்கு வந்து அவளுக்காக நான் காத்துட்டு இருக்க போகிறேன். எங்கள் ரெண்டு பேரோட காதலும் சீக்கிரமாக ஒன்று சேர நீங்கள் தான் அருள் புரியணும்.
வாங்க சமந்தி.
ஆமாம் சம்பந்தியம்மா.
என்ன பெரிய பொண்ணு, மறுபடியெல்லாம் போயிட்டு வந்தாச்சா? வாங்க.
ஆமா அத்தை. நம்ம நாத்தேங்க அத்தை.
நல்லா குளிச்சுக்கிட்டு இருக்கா, இப்போ வருவா.
ஓ அப்படியா, சரி அத்தை.
ஏ அம்மா, ஏன் இவ்வளோ பலகாரம்? என்ன சமந்தி இதெல்லாம்? இவ்வளோ பலகாரத்துக்கு வாங்கிட்டு வந்திருக்கிய, பைசாவை போட்டு ஏன் இப்படி வீணாக்குதிய?
நானும் அதே தான் சொன்னேன். மாமா தான் கட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த கட்டுலாம் செய்யணும்ல சம்பந்தியம்மா.
அதுக்கு இவ்வளவா? நான் என்ன கடையா வைக்க போறேன்? அன்னைக்கு உள்ளதே இன்னும் வரைக்கும் கிடக்கு, இன்னும் காலி ஆகலை. அதுக்கு முன்னே இவ்வளோ பலகாரத்தை வாங்கிட்டு வந்திருக்கிய.
சரி சம்பந்தியம்மா, அதெல்லாம் வருத்தப்படாதீங்க. என் பொண்ணு நல்ல பலகாரம் சாப்பிடுவா.
அப்படியா? அப்படியா பெரிய பொண்ணு?
ஆமாத்த, எனக்கு அதிரசம் முறுக்குன்னா ரொம்ப பிடிக்கும்.
என்ன பெரிய பொண்ணு, உனக்கு பலகாரம் ரொம்ப பிடிக்குமோ?
ஆமாங்க.
என் தங்கச்சி இப்படிதான் ரொம்ப பலகாரம் சாப்பிடுவா. ரெண்டு பேரும் நல்லா போட்டி போட்டு சாப்பிடுங்க.
சரிங்க.
அடிப்பாவி, நான் சும்மா தாண்டி சொன்னேன், நீ உண்மை நம்பிட்டியா?
எங்க சும்மா இருங்க.
சரி சம்பந்தியம்மா, நான் போயிட்டு வரேன்.
என்ன போயிட்டு வரீங்க? சோறு பொங்கி வச்சிருக்கேன், சாப்பிட்டு போங்க. உங்களுக்காக தானே ரெடி பண்ணி வச்சிருக்கேன் சாப்பாடு, சாப்பிட்டு போங்க.
இருங்க மாமா, சாப்பிட்டு போங்க. என்ன அவசரம்? இல்ல மருமவனே, அத்தையும் சமைச்சு வச்சிருப்பா, அதுக்கு தான் சொன்னேன். அதெல்லாம் செமிச்சிரும் மாமா, இங்க இருந்து போறதுக்குள்ள. அங்க போய் இன்னொரு ரவுண்டு சாப்பிட்டுக்கோங்க. சரி மருமவனே.
வாங்க மாமா.
ஆமாமா.
அண்ணி வந்துட்டீங்களா?
ஆமா நாத்து, உன்னை பார்க்காம இருக்க முடியல, அதான் வந்துட்டேன்.
அப்படியா அண்ணி?
ஆமா நாத்து. ஃபோன் அடிக்குது, எங்க வச்சேன்னு தெரியலையே. ஆஹா, என்ன இருக்கு? யார் அடிக்கா? ஓ, நேத்து வந்து தரகர். ஹலோ
ஹலோ தம்பி, நான் ராமையா தரகர் பேசுறேன்.
ஆ சொல்லுங்கய்யா, நான் உங்க நம்பர் சேவ் தான் பண்ணி வச்சிருக்கேன்.
தம்பி, நீங்க கேட்ட மாதிரி ஒரு நல்ல வரன் வந்திருக்கு.
அப்படியா? பையன் எந்த ஊரியா?
பையனுக்கு ஊரு டவுனு, நல்ல வசதியான குடும்பம். அந்த பையன் ஐடி கம்பெனில வேலை பார்க்கான். 80,000 சம்பளமா. அந்த பையனோட பயோடேட்டாவும் அவன் போட்டோவும் வாட்ஸ்அப்ல அனுப்பியிருக்கேன். நீங்க அந்த பையனோட போட்டோவும் பயோடேட்டாவும் பாருங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா மேற்கொண்டு நம்ம பேசுவோம்.
ஆ சரி ஐயா, நான் பார்த்துட்டு வீட்டில் உள்ள வீட்டெல்லாம் கலந்து பேசிட்டு நான் உங்ககிட்ட சொல்றேன். வீட்டில் உள்ளவங்களுக்கும் பிடிக்கணும்ல ஐயா.
சரிதான் தம்பி, நீங்க கலந்து பேசிட்டே சொல்லுங்க.
ஆ சரி ஐயா, ஃபோனை வைக்கட்டா?
ஆ சரி தம்பி.
பயோடேட்டா அனுப்பியிருக்கேன்னு சொன்னாரு, எங்க? ஆ கிடைச்சிட்டு. பையன் பார்க்க நல்லா தான் இருக்கான். திவ்யாவுக்கு நல்லா பொருத்தமாக இருப்பான். சரி, நமக்கு பிடிச்ச என்ன பண்ண, வீட்டில் உள்ளவங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பார்க்கணும், திவ்யாவுக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்கணும். அதுதானே முக்கியம். நம்ம பிள்ளைக்கு பிடிச்சிருந்தா தானே மேற்கொண்டு பேச முடியும். என்ன ரம்யா, திவ்யா ஃபோன் எடுத்தாலோ?
அதை ஏங்க கேட்குறீங்க? எடுத்தா, ரொம்ப நேரம் கழிச்சு எடுத்தா.
என்ன சொன்னா?
ஆனால் ஃபோன் எடுத்தது திவ்யா இல்லைங்க, காவ்யா. நான் ஃபோன் அடித்தேன்ல, ட்ரூ காலரில் என்னோட நேமும் பார்த்துருப்பா தானே. நான் யாருன்னே தெரியாத மாதிரி பேசுகிறாங்க அந்த சின்ன பிள்ளை. எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு தெரியுமா?
என்ன ரம்யா சொல்ற? வேற என்னெல்லாம் சொன்னா?
அவள் அக்கா பக்கத்தில் தாங்க இருந்தா. ஆனாலும் என் அக்கா என் கூட இல்லை, அவள் அம்மா கூட வெளியில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டாங்க. திவ்யா அந்த பிள்ளைய எப்படிலாம் போய் சொல்ல வச்சிருக்கா பாருங்க, நம்ம கூட பேசக்கூடாதுன்னு. தம்பி தானங்க தப்பு பண்ணாரு, நம்ம என்னங்க செஞ்சோம்? நம்ம கிட்ட பேசலாம்ல. நான் அவள் வருத்தப்பட்டுட்டு இருப்பா, அவளுக்கு ரெண்டு வாரத்தை ஆறுதலாக பேசலான்னு தானே நான் கால் பண்ணேன். ஆனால் அவ அவர் மேலே உள்ள கோவத்தை நம்ம மேலேயும் காட்டுறான்.
என்ன ரம்யா பேசுற? நீ ஆறுதலா பேசணும்னு நினைச்சதெல்லாம் சரிதான், ஆனா அது அவளுக்கு தெரியுமா?
பேசினா தானங்க தெரியும்.
அன்னைக்கு வினோத் வந்து போலீஸ்ல அடிபட்டுட்டான்னு உடனே நீ அவனுக்கு ஏண்டுகிட்டு அவகிட்ட சண்டை போட போனல்ல, அத மாதிரி தான் அவ இப்பவும் நினைச்சிருப்பா. வினோத் தப்பு செஞ்சுட்டான், அவனோட தப்பை நியாயப்படுத்துறதுக்கு தான் அவனோட அண்ணி வருவாங்கன்னுட்டு தான் அவ ஃபோனுக்குள்ள ஃபோன் காலை அட்டன் பண்ண மாட்டேங்கிறா.
என்னங்க, தப்புனா தப்பு, சரினா சரின்னு தானங்க நான் போவேன். வினோத் தம்பி செஞ்சது தப்புன்னு கூடவாங்க எனக்கு தெரியாது.
அது அவளுக்கு தெரியாதுலடி.
என்னங்க, நான் அவளுக்கு நன்றி சொல்லிட்டு ஆறுதலாக ரெண்டு வார்த்தை பேசணும்னு தானங்க நான் அவளுக்கு ஃபோன் அடித்தேன். அதை போய் புரிஞ்சிக்காம என்னென்னமோ எனக்கு கஷ்டமா இருக்குங்க.
ரம்யா, நீ நன்றி சொல்ல போறேன்னு சொன்னியே, அவளே அவ ரத்தம் கொடுத்தது யாருக்கும் தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கா. வேற நீ நன்றி தான் சொல்ல போறேன்னு அவளுக்கு எப்படி தெரியும்? என்னடி நியாயத்தோட பேசுத? இதெல்லாம் நினைச்சு கஷ்டப்பட்டுட்டு இருக்காத. அவ வினோத் மேல உள்ள கோவத்தை நம்ம மேல காட்டுறா. அவளுக்கு இப்போ தெரிஞ்சது நம்ம யாரும் இல்ல, வினோத் மட்டும்தான். வினோத் இப்படி செஞ்சுட்டானே, வினோத் இப்படி தப்பு பண்ணிட்டானே, வினோத் ஏன் வரல, இது மட்டும்தான் அவன் மைண்டுக்குள்ள ஓடிட்டு இருக்கும். சரி ரம்யா, இதெல்லாம் நீ மைண்டுக்குள்ள போய் ஏத்தாத. இப்போதைக்கு இந்த பிரச்சனையை கொஞ்சம் ஆறப்படுவோம். அம்மா முதல்ல டிஸ்சார்ஜ் ஆகி வரட்டும். அதுக்கப்புறம் அம்மாவும் அப்பாவும் போய் நேரடியாக அவ வீட்டுக்கே போய் நன்றி சொல்ல சொல்லுவோம். அம்மாவுக்கு தானே ரத்தம் கொடுத்தா, அதனால அவங்களே போய் நன்றி சொல்றது தான் சரி. என்ன ரம்யா, நான் இவ்வளோ பேசிட்டு இருக்கேன், எதுவும் சொல்ல மாட்டேங்கிற?
நான் என்ன சொல்றது, நீங்க தான் உங்க குழந்தைகளுக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்களே.
எங்க நியாயம் இருக்கோ அங்கதான் இருப்பான் சிவா.
இந்த சக்தியும் தான்.
ராணி, ராணி.
என்ன ராஜா, என்ன வியாபாரம்லாம் முடிஞ்சிட்டா?
ஆமாப்பா, வியாபாரம்லாம் முடிச்சிட்டு. சாப்பிட்டியெல்லாம் எல்லாரும்?
சாப்பிட்டாச்சுப்பா.
அப்ப ஏன் இன்னும் தூங்காம இருக்கியே? மாத்திரெல்லாம் போட்டிருப்பியல்ல?
தூக்கம் வரலப்பா, அதான் குத்திச்சுட்டு இருக்கோம்.
ஓ சரி சரி.
இந்தாங்க தண்ணி குடிங்க.
ஆ குடு ராணி. ஒரு நல்ல விஷயம் சொல்லணும்னு இருந்தேன். நல்ல வேளை நீங்களாம் தூங்காம இருக்கியல.
அப்படி என்ன நல்ல விஷயம்?
இருங்கப்பா சொல்றேன்.
ராணி, இன்னைக்கு மத்தியானம் நான் சொல்லிட்டு போனோம்ல அந்த தரகரை பத்தி.
ஆமாங்க.
எந்த தரகர் ராஜா?
நேத்து நம்ம கடைக்கு ஒரு தரகர் வந்தாருப்பா, வரன் பார்க்க தரகர். அவருக்கு ஊர் மேல குளமா.
மேல குளமா? மேல குளத்துல அந்த ராமையாவா?
ஆமாப்பா, அவரே தான், அவரே தான். உங்களுக்கு தெரிஞ்சவராப்பா?
ஆமா ராஜா, எனக்கு தெரிஞ்சவன் தான். நல்ல வரன்களை பார்த்து தருவானே.
அப்படியாப்பா? நம்ம வடக்கு தெருவில் இருக்காருல அருளப்பன்.
ஆமா.
அவர் மகனுக்கும் பொண்ணு துப்பு கொண்டு வந்தாரு. அப்படிதான் வரும்போது தான் நம்ம கடையில வந்து வெத்தலை பாக்கு வாங்க வந்தாரு. அப்போ தான் நான் என் பொண்ணுக்கும் ஒரு வரன் பார்த்து தாங்கன்னு கேட்டேன். அவர் பொண்ணோட பயோடேட்டாவும் ஃபோட்டோவும் அனுப்பி வைங்க, நான் நல்ல வரனா பார்த்து சொல்றேன்னு சொன்னாரு. நேற்று தான் கேட்டுட்டு போயிருக்காரு. இன்னைக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டு நல்ல வரன் இருக்குன்னு சொன்னாரு.
அப்படியா?
ஆமாப்பா, அந்த பையனோட ஃபோட்டோவும் பயோடேட்டாவும் எனக்கு அனுப்பி வச்சிருக்காரு வாட்ஸ்அப்பில். அதான் உங்க எல்லாருக்கும் காட்டணும்ட்டு வந்தேன். நல்ல வேளை நீங்களும் தூங்காம இருக்கியே.
அப்படியா? கொண்டா காட்டு, மாப்பிள்ளை போட்டா பார்க்கட்டும்.
இந்தாங்கப்பா.
குடு ராஜா. ம், நல்ல பையனா இருக்கான்.
கொடுங்க. ஆ, நல்லா தான் இருக்கான். இந்த ராஜா, ராணிட்ட காட்டு.
ஆ சரிம்மா, கொடுங்க. இந்தா ராணி பாரு.
ஆ கொடுங்கங்க. ம், நல்லா இருக்காங்க. என்னங்க பையன் என்ன படிச்சிருக்கானா, என்ன சம்பளம் எடுக்கானா, குடும்பம் எப்படியா, எல்லாம் விசாரிச்சிங்களா?
பையன் ஐடி படிச்சிருக்கானா, ஐடி கம்பெனில வேலை பார்க்கறானா, மாசம் 80,000 சம்பளம் எடுக்கானா, நல்ல குடும்பமா, நல்ல வசதியான குடும்பமா.
என்னங்க சொல்றீங்க, வசதியா?
ஆமா ராணி, நீ எதுக்கு கேட்கறன்னு எனக்கு தெரியுது ராணி. இன்னைக்கு மத்தியானம் சொன்னதை நினைச்சு தானே கேட்கற?
ஆமாங்க.
தரகர் முதல்ல வீட்டாள்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பார்க்க தான் சொன்னாரு. நமக்கெல்லாம் பிடிச்சிருக்கு. திவ்யாவுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மேற்கொண்டு நம்ம பேசுவோம்.
அவளுக்கு என்னங்க தெரியும்?
என்ன ராணி பேசுற? வாழ போறது நம்ம பிள்ளை, பின்ன அவளுக்கு பிடிச்சிருக்க வேண்டாமா? அவளுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும்தான் நம்ம பேசணும்.
சரிங்க.
பிள்ளைல எங்க?
அவளை தூங்கிட்டாளுவங்க.
ஓ அப்படியா?
மாப்பிள்ளை போட்டோவை நான் காலையில திவ்யா கிட்ட காமிக்கங்க.
ஆ சரி ராணி. பிள்ளை என்ன சொல்ல போறாளோ?
அக்கா. என்ன சின்ன குட்டி, கேம் விளையாடுறியாக்கா? மைண்ட் டைவர்ட் ஆகும்ல. இல்லடி, எனக்கு வேண்டாம். திவ்யா, திவ்யா. என்னம்மா? இந்த போட்டோவை பாருடி. யாருமா? ஏட்டி இந்த போட்டோவை பாரு, அவன் நல்லா இருக்கானான்னு பாரு. ஆ, அவனை ஏமா நான் பார்த்து நல்லா இருக்கானா இல்லையான்னு சொல்லணும்? ஏட்டி மரியாதை கொடுத்து பேசு. ஏமா? ஏட்டி இவர் தான் உனக்கு பார்த்துருக்க மாப்பிள்ளை, உனக்கு பிடிச்சிருக்கான்னு பார்த்து சொல்லு. ஏட்டி நான் என்ன சொல்லிட்டேன் இப்ப நீ அழுத? போட்டோ பார்த்து பிடிச்சிருக்கான்னு தானே பார்க்க சொன்னேன். அம்மா இப்போ என்னம்மா அவசரம்? நான் இன்னொரு வருஷம் படிக்கணும்லாம்மா. இப்போவே எதுக்குமா மாப்பிள்ளை பார்க்குறீங்க? நான் படிக்கிறதுல உங்களுக்கு விருப்பம் இல்லையாம்மா? என்னடி பண்ண சொல்ற? நான் நல்லா படிக்கணும், நல்லா பெரிய ஆள் ஆகணும்னு தானம்மா ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். அப்பாவோட ஆசையும் அதுதானம்மா. நீங்க ஏம்மா இப்படி அவசர அவசரமா மாப்பிள்ளை பார்க்குறீங்க? ஏட்டி நான் பார்க்கல. பின்ன வேற யாருமா? உங்க அப்பா தான் பார்த்துருக்காரு.
என்னம்மா சொல்றீங்க? அப்பாவா மாப்பிள்ளை பார்த்தது? ஆமாடி. ஏம்மா என்னை எப்போவே கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க? எனக்கு படிக்கணுமா, எனக்கு கல்யாணம் வேண்டாமா? அப்பா பயப்படுதாவாம்மா? ஏம்மா பயப்படணும்? ராமகிருஷ்ணாவை நினைச்சதாம்மா பயப்படுதாவ. அவனால எப்போ உனக்கு ஆபத்து வருமோன்னு நினைச்சு பயந்துகிட்டே இருக்காவ. ராமகிருஷ்ணாவை நினைச்சாமா அக்காவை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க? அவெல்லாம் ஒரு ஆளாமா? அக்கா படிப்பை கம்ப்ளீட் பண்ணட்டுமாமா? படிப்பு தானே, கல்யாணத்துக்கு அப்புறம் முடிக்கட்டுமாவா? என்னம்மா பேசுறீங்க? இதெல்லாம் நடக்கிற காரியமாமா? ஏட்டி இது நல்ல இடமா, நல்ல வசதி, நல்ல பையன், நல்ல வேலை பார்க்கானா, 80,000 சம்பளமா. சீக்கிரம் சொல்லு, அப்பாவுக்கு பதில் சொல்லணும். அம்மா சொல்லுட்டி, உங்களுக்கு நான் பாரமா இருக்கணுமா? ஏன்டா அப்படி சொல்லுத என் தங்கம்? நாங்கள் உன்னை அப்படியாடா நினைக்கிறோம். நீ எங்களுக்கு ஒரு நாளும் பாரம் இல்லடா. அப்போ ஏம்மா என்ன கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க? பொண்ணா பிறந்தாலே என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் கல்யாணம் பண்ணி போக வேண்டியதா தானம்மா இருக்கு. அது சரிதாம்மா. ஆனால் எனக்கு இப்போ கல்யாணம் வேண்டான்னு தான் நான் சொல்கிறேன். நான் படித்து முடிச்சுக்கிட்டு தானே. உன்னை இப்போ படிக்க வேண்டான்னா சொல்லுது, கல்யாணம் முடிச்சுட்டு படின்னு தானே சொல்கிறோம். அம்மா ஏம்மா புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? அப்படிலாம் படிக்க முடியாதுமா, குடும்பம்னு ஆயிருமா, அதுக்கப்புறம் படிக்க முடியாதுமா. திவ்யா, நீ காலேஜுக்கு போயிட்டு வீட்டுக்கு வர வரைக்கும் எங்களுக்கு கெதக்குன்ட்டே இருக்குடி. உனக்கு எதுவும் ஆயிருமோ, யாராலையும் எதுவும் பிரச்சனை வந்துருமோன்னு பயமாவே இருக்குடி. அதுக்கு தாண்டி சொல்கிறோம். அப்போ கல்யாணம் முடிஞ்சா எல்லாமே சரியாயிரும் என்னம்மா, நீங்கள் பயப்பட வேண்டான்னு. அதுக்கப்புறம் ஏட்டி நான் இப்போ என்ன சொல்ல அப்பா கிட்ட? உங்களுக்கு நான் பாரமா இருக்கேன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சுமா. அதனால உங்க இஷ்டப்படியே பண்ணுங்கம்மா. என்னடி பேசுற? நாங்கள் அப்படி நினைச்சு உனக்கு மாப்பிள்ளை பார்க்கலாமா? உனக்கே காரணம் என்னன்னு தெரியும்லாடா. வேற ஏன்டா மறுபடி மறுபடியும் அதே பேசுற? பாரமா இருக்கேன் பாரமா இருக்கேன்னு கஷ்டப்படுத்தாதடா. எனக்கு தான் கல்யாணம் வேண்டாங்க எல்லாம்மா, புரிஞ்சுக்கோங்களேம்மா. ஏட்டி நீ கல்யாணம் வேண்டான்னு சொல்றதுக்கு படிப்பு மட்டும் காரணமா எனக்கு தெரியலையே, வேற எதுவும் காரணமா இருக்குமோன்னு எனக்கு தோணுது. அப்படி ஏதாவது இருக்காமா? அப்படி ஏதாவது இருந்ததுன்னா சொல்லுமா, அந்த பையனே பார்ப்போம். அக்கா சொல்லுக்கா. அக்கா நீ சொல்லலைன்னா நான் சொல்லிடட்டுமாக்கா? அப்படி யாரும் இல்லம்மா, எனக்கு கல்யாணமே வேண்டாமா. இப்போ நான் அப்பா கிட்ட என்னடி சொல்லுவேன்? இப்போ நான் என்ன சொல்லுவேன்? உங்க இஷ்டப்படியே செய்யுங்கம்மா. சரிடி, அப்பா கிட்ட அப்படியே சொல்லிடுறேன். ஏங்கா அம்மா கிட்ட சொல்லல? அம்மா தான் அவ்வளவு தூரம் கேக்குறாங்கல்ல. நான் என்னடி சொல்லணும்? அந்த மாமாவை நீ லவ் பண்றதானே, அப்ப சொல்லிருக்கலாம்லாக்கா? அவன் தான் கடைசி வரைக்கும் வரவே இல்லையே, பின்ன எப்படி நான் அவனை பத்தி சொல்லுவேன்? என்னக்கா சொல்ற? ஒன்றும் இல்லடி, அவன் தான் என் வாழ்க்கையில இல்லவே இல்லையே, பின்ன அவனை பத்தி சொல்ல என்ன இருக்கு? அப்ப அம்மா அப்பா பாக்குற பையனை நீ கல்யாணம் பண்ணிக்க போறியா? என் ஆசை தான் நிறைவேறல, அவங்களோட ஆசையை தான் நிறைவேறிட்டு போட்டுமே. அக்கா நீ அவசரப்பட்டு முடிவெடுக்கிறியோன்னு எனக்கு தோணுதுக்கா. பெரிய மனுஷன் மாதிரி பேசாத, என்னை விட அம்மா அப்பாவுக்கு தெரியும் எது சரி எது தப்புன்னு. சரிக்கா, நான் பெரிய மனுஷன் மாதிரி பேசல. ஆனா எனக்கு ஒரே ஒரு கொஸ்டின், அதுக்கு மட்டும் பதில் சொல்லு.
என்ன?
அம்மா மாப்பிள்ளை போட்டோ பாருன்னு சொன்னப்போ நீ ஏன்க்கா அழுத?
இன்னும் ஒரு வருஷம் படிக்க வேண்டியிருக்குல்லடி, அதனால தான் அப்படி சொன்னேன்.
அதை நீ அழாம கூட சொல்லியிருக்கலாமேக்கா. நீ அழுதுட்டே சொல்றேன்னா அந்த மாமா உன் மனசுக்குள்ள இன்னும் இருக்காங்க தானேக்கா. இப்ப கூட பாரு, அந்த மாமா பேச்சை எடுத்தது உனக்கு அழுக வந்துட்டு. இதுல இருந்தே தெரியலையா நீ அந்த மாமாவை எவ்வளவு லவ் பண்றேன்னு? அப்படி என்னக்கா கோவம் அந்த மாமா மேல? அம்மா அப்பா கிட்ட பேசி எப்படியாவது அந்த மாமா கிட்ட பேச சொல்லுவாங்க. நீ அவரையே கல்யாணம் பண்ணிக்கோக்கா, இந்த மாப்பிள்ளை வேண்டாம்க்கா.
எனக்கு அவர் வேண்டாம் காவியா.
ஏன்க்கா அதே சொல்ற? அப்படி என்னக்கா காரணம்?
பிறவு சொல்றேன்டி.
சரிக்கா, இப்படி அழுதுகிட்டே இருக்கியேக்கா. நம்ம நாளைக்கு கோயிலுக்கு போயிட்டு வருமாக்கா?
சரிதான் காவியா, நாளைக்கு போவோம் கோயிலுக்கு.
திவ்யா, சின்னக்குட்டி, அக்கா அம்மா வராங்கக்கா, அழாதக்கா.
திவ்யா, சின்னக்குட்டி ரெண்டு பேரும் கிளம்புங்க. இன்னைக்கு சித்திரை வருஷ பிறப்பு, அதனால நம்ம எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டு வந்துருவோம். ஏமா நீங்க போயிட்டு வாங்க, நான் வரல. ஏட்டி கோயிலுக்குலாம் வர மாட்டேன்னு சொல்லக்கூடாது. 10 நிமிஷத்துல வருவேன், பெரட்டு இருங்க ரெண்டு பேரும். சரிம்மா கிளம்புறோம்.
அக்கா.
என்னடி?
நாம நாளைக்கு தான் கோயிலுக்கு போறதா சொன்னோம். அம்மா பாரு இன்னைக்கே கூப்பிடுறாங்க. நல்லதா போச்சு. நம்ம மனசுல இருக்கிறதெல்லாம் சாமி கிட்ட போய் சொல்லிட்டு வருவோம். நல்லதே நடக்கும்க்கா. வாக்கா கிளம்புவோம்.
ம் சரிடி. ஏக்கா வரும்போது பாத்தியா எவ்வளவு கூட்டம் பாத்தியா கோயில்ல? சித்திரை திருநாள், தமிழ் வருஷ பிறப்பு, அதனாலதான் இவ்வளவு கூட்டம். எல்லாரும் கும்பிட்டுக்கங்கடி. இந்த தமிழ் வருஷம் எல்லாத்துக்கும் நல்லா அமையணும்னு. ஆ சரிம்மா.
ம் சரிம்மா.
நம்ம வியூவர்ஸ் எல்லாத்துக்கும் வாழ்த்து சொல்லிடுவோம்.
மலரும் புத்தாண்டில் உங்கள் வாழ்க்கை வளமாகட்டும்.
துன்பங்கள் கரைந்து இன்பங்கள் நிறையட்டும்.
கனவுகள் நனவாகி வெற்றிகள் குவியட்டும்.
அன்பான உறவுகளுக்கு இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஏடி நீங்க ரெண்டு பேரும் என்ன பார்த்துட்டு இருக்கீங்க? சொல்லுங்க. அதான் இங்கிலீஷ்ல சொல்லுவியல.
Happy Tamil new year.
Happy Tamil new year to all.